இந்த தம்பி பேர் அருள். இந்த தம்பி தான் என்னை இன்ஸ்பயர் பண்ணான். நான் வந்து எத்தனையோ பேருக்கு வந்து நல்லது செய்யறேன், அதெல்லாம் முக்கியம் இல்ல. இந்த தம்பி வந்து ஒரு விஷயம் சொன்னான், உங்களுக்காக சொன்னான். என்ன சொன்னான்னா, இந்த கருவேல மரம் அழிச்சா விவசாயி நல்லா இருப்பான் சார், விவசாய துறை துறை வந்து நல்லா இருக்கும், விவசாயிங்க விவசாயி வந்து தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. இதுதான் என் லட்சியம் இந்த வயசுல சொன்னான். இந்த பையன் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம சும்மா இருக்க முடியுமா? அதனாலதான் களத்துல இறங்கணும். நான் மட்டும் இல்லைங்க, இது வந்து இந்த இடம் மட்டும் இல்ல, எங்கெல்லாம் இருக்கோ அத்தனை பகுதியில எல்லா பொதுமக்களும் சேர்ந்து, நண்பர்களும் சேர்ந்து, எல்லாம் சேர்ந்து தான் இது செய்யணும். ஆனா பத்திரமா செய்யணும், வேரோட புடுங்கணும். நான் இப்ப பண்ணது வந்து ஒரு சின்ன ஒரு துளி தான். இப்ப நீங்க எல்லாம் சேர்ந்து பண்றதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷன். ஏன்னா ஒரு விவசாயி ரொம்ப முக்கியம் இந்த நாட்டுக்கு. ஒரு விவசாயி எத்தனை பேர் சாவுறாங்க, ஒவ்வொரு நாளும் சாவுறாங்கன்றது நம்மளுக்கு தெரியுது, சில நேரத்துல தெரியாம போகுது. தயவுசெய்து நீங்க எல்லாரும் கை கொடுத்தீங்கன்னா, என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸும் வந்திருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸும் வந்திருக்காங்க, அண்ணா அண்ணாமலை யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் ஐயாவும் வந்திருக்காரு, இங்க பொதுமக்கள் வந்திருக்காங்க, காவல்துறை வந்திருக்காங்க, மீடியா நண்பர்கள் வந்திருக்காங்க. இதை விட என்ன வேணும்? எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமை. இங்க இருக்கிற அத்தனை பேர் ஒரே மனநிலை தான். விவசாயம் என்ற துறை என்னைக்குமே நல்லா இருக்கணும். ஹைட்ரோ ஹைட்ரோ கார்பன் ப்ராஜெக்ட் நெடுவாசல்ல அது நடக்கக்கூடாதுன்றது முதல் குரல்.
விவசாயன்ற தாய்க்கு நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன்.
நிறைய நிறைய இளைஞர்கள் அங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நான் பதிவு பண்றேன், அந்த ஹைட்ரோ கார்பன் ப்ராஜெக்ட் வரக்கூடாது. ஏன்னா நெடுவாசல் காப்பாற்றணும், விவசாயி நல்லா இருக்கணும், ஒரு விவசாயி நல்லா இருக்கணும், விவசாய துறை நல்லா இருக்கணும். அது அது வந்து எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க வந்து பாடுபடுவோம். தயவுசெய்து பத்திரமா வந்து இந்த இடம் வந்து டோட்டலா வேரோட புடுங்கணும். இந்த இடம் எப்படி எப்படி இருக்கும்ன்றது மட்டும் பாருங்க. நிலத்தடி நீர் வந்து ரொம்ப முக்கியம். மழை எப்ப பெய்யும்னு தெரியாது, கிரவுண்ட் வாட்டர் வந்து இருக்கோ இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. நீங்க எல்லாம் சேர்ந்து இந்த சமுதாயம், உங்க வீடு மட்டும் இல்ல, இந்த சமுதாயம் நல்லா இருந்தா அதுவே போதுங்க. அது அதுவே போதும்.
உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு. பெராம்பட் கிராமத்தை சார்ந்த என்ன என்னோட குடும்பம், அத்தனை குடும்பங்களுக்கும் என்னோட வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு முறை ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது அது எதுக்காக போகிறோம், என்ன செய்ய போகிறோம், நம்ம என்ன நம்ம போனதுனால என்ன பலன் கிடைக்க போகுது, எல்லாமே அலசி பார்த்து தான் நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியாக போய்கிட்டு இருக்கேன். கடந்த ஒரு ரெண்டு வருடங்களாக நான் முதல்ல மொதல் வேலையாக நான் முதல்ல இந்த போன உடனே இந்த நீங்கள் கொடுத்த சால்வை எல்லாம் விற்று அந்த காசில் மறுபடியும் இன்னொரு குழந்தைய படிக்க வைக்க போகிறேன். ஏன்னா எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் வந்து இந்த சால்வை போத்துறது. முதல்ல இந்த மேடையை நீங்கள் தான் இந்த மேடையில் உட்காரணும், நான் தான் கீழே உட்காரணும். உங்களுக்கு தான் இந்த மேடை. நான் பெருசாக எதுவும் சாதிக்கலை இந்த மேடையில் நின்று உங்ககிட்ட பேசுறதுக்கு. எனக்கு இந்த கிராமத்து மக்கள் மட்டும் அல்ல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு காதுபட கேட்குற சில உதவிகள், கண்ணால் பார்க்குற சில விஷயங்களுக்காக வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு நான் உதவி முயற்சி பண்ணுறேன், உதவி பண்ணுறேன். அது பெரிய விஷயம் இல்லை நான் பண்ணது. ஆனால் இப்போ தான் நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு பாப்பா வந்து எனக்கு சால்வை போட்டுச்சு. அவங்க பேர் பாஸ்டினா. பாஸ்டினான்னு ஒரு பொண்ணு, ஒரு பாப்பா வந்து எயிட் ஸ்டாண்டர்டு. கொஞ்சம் வரீங்களா ஒரு நிமிஷம்? நான் வளர்ந்து இத்தனை வருஷம் கழித்து நான் வந்து சமுதாயத்துக்கு நல்லது பண்ணணும்னு முடிவு பண்ணேன். ஏன்னா உங்களால் தான் நான் நடிகனுன்ற அந்தஸ்து, அந்த அங்கீகாரம் கிடைச்சது உங்களால் தான். ஏன்னா நீங்கள் காசு கொடுத்து டிக்கெட்டு வாங்கி என் படத்தை பார்த்ததுனால தான் நான் இன்னைக்கு மேடையில் நின்று பேசிகிட்டு இருக்கேன். நான் ஒரு நாள் யோசித்தேன், சரி நான் இன்னைக்கு ஒரு நடிகனாக வந்து எனக்கு கிடைக்க கிடைச்ச அந்த அங்கீகாரம் அது யார் யாரால இந்த சமுதாயம், அந்த சமுதாயத்துக்கு நான் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்தேன்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தாய் கழகம். இதில் சிலர் வழி தவறி சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் நிச்சயம் மீண்டும் தாய் கழகத்தை தேடி வருவார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். தாய் கழகத்திலிருந்து பிரிந்து சென்ற யாராக இருந்தாலும் அவரை தாய் மனதோடு இந்த இயக்கம் ஏற்றுக்கொள்ளும் என்பதை பெருந்தன்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.